பூஜையுடன் சில நாளில் பெட்டியை கட்டிய படங்கள் ஸ்பெஷல். தமிழ் cinema வில் ஒரு வருடத்திற்கு இருநூறு படங்களுக்கு மேல் வருகின்றது. இதில் வெளிவராமல் பெட்டியை தூக்கிய படங்கள் இருநூறையே தாண்டும். அந்த வகையில் சில முன்னணி நடிகர்கள் படங்கள் கூட வெளிவருவதற்கு தடுமாறும். அஜித் நடித்த வரலாறு, விஜய் நடித்த உதயா, சிம்புவின் வாலு, இது நம்ம ஆளு, இன்னும் எத்தனையோ படங்களை சொல்லலாம். அத்துடன் விஷாலின் மதகஜராஜா போன்ற படங்களையும் நாங்கள் சொல்லலாம். ஆனால் இந்த படங்களாவது வந்துவிடும். ஆனால் சில படங்கள் ரசிகர்களின் ஆசையை தூண்டும் விதத்தில் பூஜை போட்டு சில நாட்களிலேயே ட்ரப்பான படங்களில் சிறப்பு தொகுப்பு தான் இது. ரஜினிகாந்த் ரஜினிகாந்த் எந்த ஒரு படத்தையும் மிகவும் நிதானமாக யோசித்து தான் ஓகே சொல்வார். ஆனால் அவரின் ஃபேவரட் இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் ஜக்குபா என்ற படத்தில் நடிக்க இருந்தது. ஆனால் அந்த படம் ஒரு சில காரணங்களால் பூஜையுடன் நிற்க பிறகு அதில் சரத்குமார் நடித்தார். மீண்டும் கே எஸ் உடன் ரணா படத்தில் ரஜினி நடிக்க பூஜை போட்ட போது ரஜினிக்கு ஏற்பட்ட உடல்நிலை பாதிப்பால் அந்த படமும் கைவிடப்பட்டது. கோச்சடையான் அனிமேஷனில் உருவானது. இந்த இரண்டு படங்களுமே தோல்வி என்பது குறிப்பிடத்தக்கது. கமலஹாசன் கமலஹாசனின் மருதநாயகம் பாதி கடல் தாண்டி சுமார் பதினைந்து வருடங்களுக்கு மேல் மீதி கடல் தாண்ட முடியாமல் தவித்து வருகிறது. விரைவில் இந்த படப்பிடிப்பு தொடங்கும் என கூறப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, இந்திய cinema விலேயே வசூலில் மிரட்டிய எந்திரன் படத்தின் முதலில் கமல் தான் நடிக்க இருந்தார். பிறகு அந்த முயற்சி கைவிடப்பட்டு அதில் ரஜினி நடித்தார். அதேபோல் மன்மதன் அம்பு படத்திற்கு முன் தலைவன் இருக்கின்றான் என்ற படத்தில் கமல் நடிப்பதாக இருந்தது. அந்த படம் பேச்சுவார்த்தை வரை வந்து கைவிடப்பட்டது. விஜய் இளைய தளபதி விஜய்க்கும் இப்படி சில படங்கள் ஆகியுள்ளது. சூர்யா நடித்த உன்னை நினைத்து படம் முதலில் இவரை வைத்து தான் இயக்குவதாக இருந்தது. பூஜையெல்லாம் போட்டு பின்பு இந்த படம் நின்றது. பிறகு கௌதம் மேனனுடன் யோகன் படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் வரை சென்று அந்த படமும் நின்று போனது. அஜித் அஜித்திற்கு இதுபோல் எண்ணிலடங்கா படங்கள் உள்ளது. இவர் பல படங்களை தவறவிட்டு அந்த படங்கள் வேறு ஒரு நடிகர் நடித்து வசூல் சாதனை படைத்தது நாம் அறிந்ததே. இந்நிலையில் பூஜை போட்டு ஃபர்ஸ்ட் லுக் வரை வந்து அஜித்துக்கு நின்ற படங்கள் நியூ, மகா, ஏறுமுகம், மிரட்டல் ஆகிய படங்கள். விக்ரம் விக்ரமும் ஒரு படத்திற்கு கமிட் ஆவதில் பலமுறை யோசிப்பார். அந்த வகையில் கரிகாலன் என்ற படத்தில் விக்ரம் நடிப்பதாக டீசர் வரை வந்து நின்றது. சூர்யா சூர்யா தன் ஃபேவரட் இயக்குனர் கௌதம் மேனனுடன் துருவ நட்சத்திரம் என்ற படத்தில் நடிப்பதாக இருந்தது. பின் சில மனசங்கடத்தால் அந்த படம் ட்ராப் ஆனது.
சிம்பு சிம்பு பல படங்களில் ஃபர்ஸ்ட் லுக் மட்டுமே விட்டுள்ளார்.
சிம்பு சிம்பு பல படங்களில் ஃபர்ஸ்ட் லுக் மட்டுமே விட்டுள்ளார்.
சொல்ல முடியாது, அந்த படத்தின் டீசர் வரும் நாட்களில் வந்து கொண்டே இருக்கலாம்.
சொல்ல முடியாது, அந்த படத்தின் டீசர் வரும் நாட்களில் வந்து கொண்டே இருக்கலாம்.
இதில் எஸ் ஏ சூர்யா இயக்கத்தில் ஏ சி சிம்புவி இயக்க நினைத்த வாலிபன், கெட்டவன் என அடுக்கிக் கொண்டே போகலாம்.
இதில் எஸ் ஜே சூர்யா இயக்கத்தில் ஏ சி சிம்புவி இயக்க நினைத்த வாலிபன் கெட்டவன் என அடுக்கிக் கொண்டே போகலாம்.
தனுஷ் தனுஷ் இரண்டு படங்களை தவறவிட்டுள்ளார்.
தனுஷ் தனுஷ் இரண்டு படங்களை தவறவிட்டுள்ளார்.
அந்த இரண்டு படங்களுமே தன் அண்ணனின் படங்கள்தான்.
அந்த இரண்டு படங்களுமே தன் அண்ணனின் படங்கள்தான்.
இரண்டாம் உலகம் மற்றும் மாலை நேரத்து மயக்கம்.
இரண்டாம் உலகம் மற்றும் மாலை நேரத்து மயக்கம்.